நம்ம சேனலாக பார்க்க வரைக்கும் நண்பர்களே, சினிமாவில் எந்த ஒரு நடிகராக இருந்தாலுமே அவங்க தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு பல இடங்களில் கஷ்டப்படணும். பல போராட்டங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். போராட்டங்களையும் தாண்டி அவமானங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட அவமானங்கள் முகத்துக்கு நேராகவும் நடக்கும், முதுகுக்கு பின்னாலேயும் நடக்கும். ஸோ அப்படி எவ்வளவுதான் அவமானம் வந்தாலுமே அதை எல்லாத்தையுமே வந்து பொருட்படுத்தாமல் நின்று ஜெயிக்கிறவங்க தான் சினிமாவில் மிகப்பெரிய இடத்துக்கு வந்து போகிறாங்க. இப்போ சிவாஜி சார் எடுத்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே நாடகங்களில் சிவாஜி சார் நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பராசக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தில் வந்து நடித்தார். சினிமாக்குள்ள வந்தார், மிகப்பெரிய நடிகராக வளர்ந்தார். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஒரு பக்கமாக இருந்தாலுமே நம்ம எல்லாத்துக்குமே தெரியாத சிவாஜி சாருடைய இன்னொரு பக்கம் கண்டிப்பாக வந்து இருக்கும். சிவாஜி சாருமே இப்போ அந்த படத்துக்குள்ள போகிறதுக்காக பல இடங்களில் வந்து கஷ்டப்பட்டிருப்பாரு. ஸோ அப்படி கஷ்டப்பட்ட ஒரு சம்பவம் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிவாஜி சாரை ஒரு இயக்குனர் அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பிடுறாரு. ஆனால் சரியா 6 வருஷம் கழிச்சு அந்த இயக்குனர் எழுதிய கதைக்கு சிவாஜி சார் கிட்ட போய் நீங்க இந்த கதையில எனக்கு நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரே போய் கேட்டிருக்காரு. அதாவது அன்னைக்கு சிவாஜி சாரை வெளியே அனுப்பிய அந்த ஒரு இயக்குனர் தான் சிவாஜி சார்கிட்ட போய் கேட்டிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் சிவாஜி சாருடைய வாழ்க்கையில வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்க்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். இந்த ஒரு சம்பவம் எப்போ நடக்குது அப்படின்னா பராசக்தி படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான். அதாவது சிவாஜி சார் ஆல்ரெடி பராசக்தி படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி செலக்ட் ஆயிட்டாரு. இப்போ சிவாஜி சார் நடிக்கிறதுக்காக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு. ஷூட்டிங் எங்கே நடக்குது அப்படின்னா ஏஎம் ஸ்டுடியோ தான் நடக்குது. அப்போ சிவாஜி சார் வந்திருக்கும் போது அங்கே ஒரு இயக்குனர் இருந்திருக்காரு. ஓகேவா? அந்த ஒரு இயக்குனர் சிவாஜி சாரை நல்லா உத்து கவனிச்சுட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு, இவனெல்லாம் எதுக்கு உள்ள அனுப்பி வச்சிருக்கீங்க, இவன் பார்க்க எப்படி இருக்கான், இவனை முதல்ல இந்த இடத்த விட்டு வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சிவாஜி சாருக்கு கேட்கும்படியே சொல்லியிருக்காரு. ஆனால் சிவாஜி சார் இதெல்லாம் கேட்டாலுமே அவர் தோண்டு போகாம கிட்ட போயிட்டு, நான் இந்த படத்தில் நடிக்க வந்திருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டு, நான் நடிக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நடிச்சே சிவாஜி சார் காட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த இயக்குனர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த அளவுக்கு சிவாஜி சார் அவமானப்படுத்திய அந்த ஒரு இயக்குனர் யார் தெரியுமா? MGR வச்சு பல படங்களை இயக்கிய இந்த ப. நீலகண்டன் தான். அதுக்கப்புறம் சரியா 6 வருஷம் கழிச்சு ஒரு மிகப்பெரிய சம்பவம் வந்து நடக்குது. அதாவது என்ன அப்படின்னா இந்த ஒரு ப. நீலகண்டன் சபாஷ் மீனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துக்காக ஸ்க்ரீன் பிளே எழுதுறாரு. ஸோ இந்த ஒரு கதையில இந்த ஒரு ஸ்கிரிப்ட்ல சிவாஜி சார் தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார்கிட்ட போயே வந்து கேட்டிருக்காரு. அதாவது இப்போ இந்த ஒரு சம்பவத்தை பாருங்களேன், ஒருத்தருடைய திறமை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம அவங்கள அவமானப்படுத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு நபருடைய திறமை வெளிச்சத்துக்கு வரும்போது அவரை தேடி பலர் வந்து போய்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் நடந்திருக்குது.
வையம் வானம் ஒத்துழைக்கும் நாடு, இங்கு பிறந்தவன் வேடியாவதில்லை.
புற்றுக்கு அருகே நின்று மகுடி ஊதுவது நாகத்தின் காதுகளை நாதத்தால் குளிர வைக்கவா?
இதெல்லாம் பிற துன்பத்திலே இன்பம் காண வேண்டும் என்ற பேய் வெறி.
இந்த ஒரு சம்பவத்தை சிவாஜி சார் தன்னுடைய சுயசரிதையில எப்படி நம்ம குறிப்பிட்டிருக்காரு? என்ன அப்போ அந்த அளவுக்கு அப்படி சொன்னவர் தான் நடிக்கிறதுக்கே கூப்பிட்டுருக்காரு அப்படின்னா இந்த இடத்துல வெற்றி பெற்றது யாரு, அவரா நானா அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இதே கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன். இந்த இடத்துல வெற்றி பெற்றது யாரு, சிவாஜி சாரா இல்லைனா பி நீலகண்டனா அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.